உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், ஈரோடு மாவட்டத்தை உருவாக்கிய சிற்பி மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக பணியாற்ற உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வி சி சந்திரகுமார் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன் சின்னம். ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக கழகத்தின் செயலாளர், தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் இதோ இந்த பகுதியில் நடந்து வருகிறார். உங்களிடத்திலே உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு இதோ இந்த பகுதியில் வி சி சந்திரகுமார் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சு முத்துசாமி அவர்களும் நடந்து வருகிறார்கள். உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். உங்களுக்காக பணியாற்ற வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஈரோடு கிழக்கு தொகுதியில் விடுபட்ட பணிகளை செய்து முடிக்க வருகிற ஐந்தாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். தேர்தல் நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முத்தமிழறிஞர் கலைஞரின் வெற்றி சின்னம் உதயசூரியன். அறிவுலக மேதை அறிஞர் அண்ணாவின் வெற்றி சின்னம் உதயசூரியன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர், முத்தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் நாயகர், தாயுமானவர், தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர், காலை உணவு திட்டம் தந்த தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் திரு வி சி சந்திரகுமார் அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களை நாடி உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு வரி தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்து தெள்ளமுதாய் தித்திக்கும் தெவிட்டாத இன்பத்தமிழ் பேசுகிற இந்த பகுதி வாக்காள பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். இது கோட்டை பகுதி கழகம். கோட்டையிலும் திமுக, இங்கேயும் திமுக, டெல்லி செங்கோட்டையிலும் திமுக, சென்னை சார்ஜ் கோட்டையிலும் திமுக, எங்கும் திமுக, எதிலும் திமுக, எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற நிலையை உருவாக்கி தந்த சின்னம் உதயசூரியன். வாக்காள பெருமக்களே, வணிக பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்தை உங்கள் நெஞ்சத்தில், உங்கள் இதயத்தில், உங்கள் மனதில் பசுமையாய், நிலையாய், வலிமையாய் வைக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம். ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன். தாய்மார்கள் போற்றி பாராட்டுகிற சின்னம் உதயசூரியன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். நமது வேட்பாளர் திரு வி சி சந்திரகுமார் அவர்கள் வாக்களிப்பீர், ஆதரிப்பீர் உதயசூரியன்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், ஈரோடு மாவட்டத்தை உருவாக்கிய சிற்பி மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக பணியாற்ற உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வி சி சந்திரகுமார் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன் சின்னம். ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக கழகத்தின் செயலாளர், தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் இதோ இந்த பகுதியில் நடந்து வருகிறார். உங்களிடத்தில் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு இதோ இந்த பகுதியில் வி சி சந்திரகுமார் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சு முத்துசாமி அவர்களும் நடந்து வருகிறார்கள். உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். உங்களுக்காக பணியாற்ற வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஈரோடு கிழக்கு தொகுதியில் விடுபட்ட பணிகளை செய்து முடிக்க வருகிற ஐந்தாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். தேர்தல் நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முத்தமிழறிஞர் கலைஞரின் வெற்றி சின்னம் உதயசூரியன். அறிவுலக மேதை அறிஞர் அண்ணாவின் வெற்றி சின்னம் உதயசூரியன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர், முத்தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் நாயகர், தாயுமானவர், தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர், காலை உணவு திட்டம் தந்த தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் திரு வி சி சந்திரகுமார் அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களை நாடி உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு வரி தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்து தெள்ளமுதாய் தித்திக்கும் தெவிட்டாத இன்பத்தமிழ் பேசுகிற இந்த பகுதி வாக்காள பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். இது கோட்டை பகுதி கழகம். கோட்டையிலும் திமுக, இங்கேயும் திமுக, டெல்லி செங்கோட்டையிலும் திமுக, சென்னை சார்ஜ் கோட்டையிலும் திமுக, எங்கும் திமுக, எதிலும் திமுக, எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற நிலையை உருவாக்கி தந்த சின்னம் உதயசூரியன். வாக்காள பெருமக்களே, வணிக பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்தை உங்கள் நெஞ்சத்தில், உங்கள் இதயத்தில், உங்கள் மனதில் பசுமையாய், நிலையாய், வலிமையாய் வைக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம். ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன். தாய்மார்கள் போற்றி பாராட்டுகிற சின்னம் உதயசூரியன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். நமது வேட்பாளர் திரு வி சி சந்திரகுமார் அவர்கள் வாக்களிப்பீர், ஆதரிப்பீர் உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், ஈரோடு மாவட்டத்தை உருவாக்கிய சிற்பி மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக பணியாற்ற உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வி சி சந்திரகுமார் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன் சின்னம். ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக கழகத்தின் செயலாளர், தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் இதோ இந்த பகுதியில் நடந்து வருகிறார். உங்களிடத்திலே உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு இதோ இந்த பகுதியில் வி சி சந்திரகுமார் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சு முத்துசாமி அவர்களும் நடந்து வருகிறார்கள். உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். உங்களுக்காக பணியாற்ற வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஈரோடு கிழக்கு தொகுதியில் விடுபட்ட பணிகளை செய்து முடிக்க வருகிற ஐந்தாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். தேர்தல் நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முத்தமிழறிஞர் கலைஞரின் வெற்றி சின்னம் உதயசூரியன். அறிவுலக மேதை அறிஞர் அண்ணாவின் வெற்றி சின்னம் உதயசூரியன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர், முத்தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் நாயகர், தாயுமானவர், தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர், காலை உணவு திட்டம் தந்த தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் திரு வி சி சந்திரகுமார் அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களை நாடி உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு வரி தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்து தெள்ளமுதாய் தித்திக்கும் தெவிட்டாத இன்பத்தமிழ் பேசுகிற இந்த பகுதி வாக்காள பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். இது கோட்டை பகுதி கழகம். கோட்டையிலும் திமுக, இங்கேயும் திமுக, டெல்லி செங்கோட்டையிலும் திமுக, சென்னை சார்ஜ் கோட்டையிலும் திமுக, எங்கும் திமுக, எதிலும் திமுக, எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற நிலையை உருவாக்கி தந்த சின்னம் உதயசூரியன். வாக்காள பெருமக்களே, வணிக பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்தை உங்கள் நெஞ்சத்தில், உங்கள் இதயத்தில், உங்கள் மனதில் பசுமையாய், நிலையாய், வலிமையாய் வைக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம். ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன். தாய்மார்கள் போற்றி பாராட்டுகிற சின்னம் உதயசூரியன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். நமது வேட்பாளர் திரு வி சி சந்திரகுமார் அவர்கள் வாக்களிப்பீர், ஆதரிப்பீர் உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு தமிழ்நாடு அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், ஈரோடு மாவட்டத்தை உருவாக்கிய சிற்பி, மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக பணியாற்ற உதய சூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில்.